தமிழ் இன்றைய செய்திகளுக்கு பிரதான வழங்குவோர் சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம் நாங்க நம்புறது இது டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் செய்தி ஆசிரியர் தேவாமதன் செய்திகளை வாசிக்கும் நான் துறைய பவினோத் கண்ணன் முதலில் தலைப்புச் செய்திகள் எரிபொருள் நிலையத்தில் கொள்ளை சந்தேக நபர் கைது சுவிட்சர்லாந்தின் அபேன்சல் கண்டோனில் புத்தாண்டு இரவில் தொடர் திருட்டு முயற்சிகள் கட்டுக்கடகாத ரசிகர்களின் வருகையால் களை கட்டிய புத்தாண்டும் புது நிமிர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பதினான்கு வயது சிறுமி மீது பாலியல் குற்றம் நாடு கடத்தலில் இருந்து பத்துக்கும் மேற்பட்டோர் காயம் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் காவல்துறையினருக்கு தாக்குதல் தொடர்பன விரிவான செய்திகள் எவ்வளவு காலம்தான் பழைய வீட்டிலேயே வாழ்க்கையை ஓட்டுவீங்க உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு ஆமாம் நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிசில் இருக்கவே இருக்கிறது மோடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎ எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான் குறைந்த செலவு அதிக தரம் நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம் மோடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎ நிறுவனம் சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பிஆர் த்ரோய் கேண்ட் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது என்ன உறவுகளே செய்தி கேட்டீங்களா இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள் பிஆர் த்ரோய் GMBH சுவிட்சர்லாந்தின் டெசின் கண்டோனில் உள்ள சான் ஆன்டோனினோ நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று மாலை ஏழு மணிக்கு சற்று முன் ஒரு எரிபொருள் நிலையத்தில் ஆயுதத்துடன் கூடிய கொள்ளை சம்பவம் இடம்பெற்றதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் கன்டோன் காவல்துறையும் தெரிவித்துள்ளன சான் ஆண்டோனோ நகரின் வியா செர் ராய் பகுதியில் அமைந்துள்ள அந்த எரிபொருள் நிலையத்துக்குள் முகமூடி அணிந்த ஒருவர் நுழைந்து அங்கிருந்த பணியாளரையும் ஒரு வாடிக்கையாளரையும் மெல்லிய ஆயுதம் ஒன்றை காட்டி மிரட்டியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து பின்னர் அவர் பணப்பட்டியில் இருந்த முழு தொகையையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார் வசித்து வரும் நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒரு சுவிஸ் குடிமகன் கைது செய்யப்பட்டார் கைது செய்யப்பட்ட நபர் மீது கொள்ளை சொத்து சேதம் உடல் காயம் ஏற்படுத்தல் மற்றும் மிரட்டல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன இந்த வழக்கின் விசாரணைகள் அரசு வழக்கறிஞர் தலைமையில் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன பகுதியில் சமீப காலமாக நிகழும் குற்ற சம்பவங்கள் பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்த கைது நடவடிக்கை சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்தும் முயற்சியாக அதிகாரிகள் கருதுகின்றனர் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும் சந்தேகத்துக்கிடமான செயற்பாடுகள் குறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது சுவிட்சர்லாந்தின் அப்பன்சல் அவுசஹாரன் கண்டோனில் உள்ள ஹெய்டன் நகரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று புத்தாண்டு முன்னிரவில் அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு குடியிருப்பு வீட்டை உடைத்து நுழைந்துள்ளனர் அதே பகுதியில் உள்ள மற்றொரு தனி குடும்ப வீட்டில் திருட்டு முயற்சியும் பதிவாகியுள்ளது இரவு சுமார் ஒன்பது மணியளவில் அடையாளம் தெரியாதவர்கள் வன்முறையுடன் ஒரு தனி குடும்ப வீட்டுக்குள் நுழைய முயன்றுள்ளனர் அதே நேரத்தில் அண்டை வீட்டினர் சந்தேகத்துக்கிடமான சூழலை கவனித்து சத்தமிட்டதால் அந்த நபர்கள் உடனடியாக அங்கிருந்து ஓடிப் ஓடிப்போயுள்ளனர் இதற்கிடையில் நள்ளிரவுக்கு சற்று முன் மற்றொரு வீட்டில் வசித்து வந்த பெண்ணொருவர் வீட்டுக்குள் கேட்கப்பட்ட சத்தங்களை கவனித்து விசாரித்த போது வீட்டிற்குள் இருந்த ஒரு திருடனை எதிர்கொண்டுள்ளார் அந்த நபர் முன்பே அமர்வரை கதவின் வழியாக வலுக்கட்டாயமாக வீட்டுக்குள் நுழைந்திருந்ததாக தெரிய வந்துள்ளது இந்த சம்பவத்திலும் திருடன் யாருக்கும் தெரியாமல் தப்பிச் சென்றுள்ளார் உடனடியாக தொடங்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகள் பலனளிக்கவில்லை இந்த இரு சம்பவங்களுக்கும் தொடர்புள்ளதா என்பதை காவல்துறை தற்போது ஆய்வு செய்கிறது தடயங்களை சேகரிக்கும் பணிக்காக குற்றவியல் தொழில்நுட்ப பிரிவு சம்பவ இடங்களுக்கு அழைக்கப்பட்டுள்ளது இதைத் தொடர்ந்து கென்டோன்ஸ் போலீஸ் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்து சந்தேகத்துக்கிடமான எதையும் கவனித்தால் உடனடியாக அவசர உதவி எண் ஒன்று ஒன்று ஏழு மூலம் காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது புத்தாண்டு கொண்டாட்டமான சில்வெஸ்டர் சௌபர் நிகழ்ச்சிக்கான பெரிய அளவிலான பாதுகாப்பு பணிகளுக்கு மேலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு ஜனவரி ஒன்றுக்கு இடையிலான இரவில் சூரிஜ் நகர போலீசார் பல்வேறு சம்பவங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது ஆண்டு மாற்ற இரவில் நகரின் பல பகுதிகளில் ஏற்பட்ட வன்முறை சட்ட மூரல் மற்றும் அவசர நிலைகள் காரணமாக காவல்துறைக்கு மிகுந்த சுமை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது முந்தைய ஆண்டுகளைப் போலவே கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சௌபர் நிகழ்வில் பங்கேற்றனர் தனிப்பட்ட முறையில் பட்டாசுகள் வெடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக அந்த விதிமுறைகளை மீறி மக்கள் கூட்டத்தின் நடுவே பட்டாசுகளை வடித்தனர் பலரை காவல்துறை சோதனை செய்ததோடு பட்டாசுகள் பறிமுதல் செய்யப்பட்டு சிலருக்கு அப்பகுதியை விட்டு செல்ல உத்தரவிடப்பட்டது நள்ளிரவுக்கு பிறகு பன்னிரண்டு பதினைந்து அளவில் ஆபத்தான மற்றும் தடை செய்யப்பட்ட பட்டாசுகளை வைத்திருந்த பத்தொன்பது வயதுடைய ஒரு சுவிஸ் இளைஞரை நகர காவல்துறை கைது செய்தது இதற்கிடையில் சற்று முன் முன்ிாய் பகுதியில் உள்ள டெராசை உணவகத்தின் அருகே ஒருவர் காயமடைந்துள்ளதாக தகவல் கிடைத்தது கிடைத்ததுக்கு சென்ற காவல்துறையினர் ஆப்கானிஸ்தான் இளைஞரை கண்டனர் அவசர சிகிச்சைக்கு பிறகு அவர் தீவிர நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது சம்பவத்தின் சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாகவில்லை இது தொடர்பான விசாரணைகளை அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் மேற்கொண்டு இந்த சம்பவம் குறித்து சாட்சிகளை காவல்துறை அதேபோல் நள்ளிரவு மணியளவில் நகர காவல்துறையினர் காயமடைந்த நிலையில் இருந்த மற்றொரு ஆப்கானிஸ்தான் இளைஞரை கண்டனர் அவருக்கு மார்பு பகுதியில் கத்தி குத்து காயம் இருந்தது அவர் செல்லப்பட்டார் இந்த சம்பவத்தின் பின்னணியும் தெளிவாக இல்லாத நிலையில் நகர காவல்துறையும் அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் விசாரணையை நடத்துகின்றன இதற்கும் சாட்சிகள் கோரப்பட்டுள்ளன அதே நேரத்தில் வால்ஷே தெருவில் திருட்டு முயற்சி ஒன்று இடம்பெறுவதாக தகவல் கிடைத்ததும் உடனடி சென்ற காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே இரு சந்தை நபர்களை கைது செய்தனர் உடைந்த கண்ணாடி மற்றும் திருட்டு உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டன குடிமகன் மற்றும் பதினாறு வயதான விசாரணைக்கென காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர் அதன் பின்னர் அதிகாலை இரண்டு முப்பது அளவில் பகுதியில் ஏற்பட்ட வாக்குவாதம் தொடர்பாக சென்ற காவல் ரோந்து குழுவின் மீது தொடர்பில்லாத ஒருவர் திடீரென ஒரு காவலரை தாக்கினார் இதில் லேசான காயமடைந்த காவலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார் தாக்குதல் நடத்திய முப்பது வயதுடைய சுவிஸ் குடிமகன் கைதானார் இரவு முழுவதும் சண்டைகள் சொத்து சேதம் குப்பை தொட்டிகள் மற்றும் சிறிய பொருட்களுக்கு தீ வைப்பது போன்ற பல சம்பவங்கள் பதிவாகின ஐந்து பேர் மதுபோதையால் சூரிஜ் மதுவிலக்கு மற்றும் பராமரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர் பதினாறு மற்றும் பதினேழு வயதுடைய இரு இளைஞர்கள் கடும் மதுபோதையால் நேரடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர் மேலும் புத்தாண்டுக்கு முன்பே தனிப்பட்ட பட்டாசு பயன்பாடு தொடர்பில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட முறை நகர காவல்துறை தலையீடு செய்ததாகவும் பல பட்டாசுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் Tribitanar. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனில் உள்ள கிரெய்ன்ஸ் மொண்டானா நகரில் புத்தாண்டு இரவில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் குறைந்தது நாற்பது பேர் உயிரிழந்தனர் மேலும் நூற்று பத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் அவர்களில் பலர் தீவிர சிகிச்சையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர் இந்த தகவல் சியோன் நகரில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தப்பட்டது கடுமையான தீ காயங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருப்பதால் உயிரிழந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்களை அடையாளம் காண்பதில் கடும் சிக்கல் நிலவுகிறது இதனால் முழுமையான அடையாளம் உறுதிப்படுத்தல் பல நாட்களாக கூடும் என அதிகாரிகள் தெரிவினர் இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் முப்பது வயதுக்கு கீழ்பட்ட இளைஞர்கள் என்பது துயரத்தை மேலும் அதிகரித்துள்ளது இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வேதனையை வெளிப்படுத்தும் வகையில் சுவிஸ் கூட்டாட்சி தலைவர் கே பார்மலின் பகுதிக்கு நேரில் சென்று இரங்கல் தெரிவித்தார் பல பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகள் குறித்து இன்னும் எந்த தகவலும் அறிய முடியாமல் தவிக்கிறார்கள் என அவர் கூறினார் காயமடைந்த சிலர் லவ் ஜான் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் உட்பட சூரிஜ் பேர்ன் மற்றும் வெளிநாட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகின்றனர் அடையாளம் காணும் பணிக்கென கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக

தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நவருக்கு ரெண்டாயிரம் சுயஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும் டிசம்பர் மாதம் சீட்டு இழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்தி நானூறு சுவிஸ் பிரேங்க் பெருமதியிலான தங்க நகை வழங்கப்படும் அழையுங்கள் சுவிஸ்க்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்டுல மட்டும் இல்ல மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு அம்மா நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு நம்ம புது பிராண்டான நிரா பாஸ்மதி ரைஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம் புதிய சுவை நீரா பாஸ்மதி ரைஸ் பாஸ்மதி ரைஸ் சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் கன்டோனில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது அவசர பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினருக்கு எதிராக பல வன்முறை சம்பவங்கள் பதிவாகின குறிப்பாக சில இடங்களில் பட்டாசுகள் பயன்படுத்தி காவலர்களை தாக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர் இந்த சம்பவங்களில் மூன்று காவல் பணியாளர்கள் காயமடைந்ததோடு ஒருவரை காவல்துறை கைது செய்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று அதிகாலை சுமார் பன்னிரண்டு பதினைந்து அளவில் லுசர்ன் நகரில் உள்ள நியூபார்க் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மற்றும் வீடுகள் மீது பட்டாசுகள் வீசப்படுவதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது சம்பவ விரைந்த காவல் ரோந்து வாகனத்திலிருந்து காவலர்கள் இறங்கிய உடனே அவர்களை நோக்கி பட்டாசுகள் வீசப்பட்டன காவலர்களும் காயமடைந்தனர் அழைக்கப்பட்டு சந்தேக நபர்களை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது காவல்துறையின் நடவடிக்கைகளை தடை செய்ததோடு சந்தேக நபர்கள் நியூபார்ட் வளாகத்துக்குள் தப்பி சென்றனர் அவர்களை தொடர்ந்து சென்ற காவலர்கள் மீது சிலர் உடல் ரீதியாகவும் பொருட்களை எரிந்து தாக்குதல் நடத்தினர் இந்த சூழலில் மேலும் ஒரு பெண் காவலர் காயமடைந்தார் நிலைமையை கட்டுப்படுத்த லுசன் மிளகாய் தெளிப்பு மற்றும் பல்நோக்கு குச்சிகளை பயன்படுத்த வேண்டியிருந்தது இருப்பினும் சம்பந்தப்பட்ட நபர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர் இதே போன்ற சம்பவம் ஒன்று பதிவானது குழுவை சோதனை செய்து கொண்டிருந்த இரண்டு காவலர்களை நோக்கி மூன்றாவது நபர் பட்டாசுகளை வீசினார் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை பட்டாசுகளை வீசிய பதினெட்டு வயதுடைய சுவிஸ் கைதானதோடு சம்பந்தப்பட்ட அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது மொத்தத்தில் கண்டோனில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் பெரும்பாலும் அமைதியாகவே இடம்பெற்றதாக காவல்துறை கூறுகிறது சில இடங்களில் முழுமையாக அணையாத பட்டாசுகள் காரணமாக சிறிய தீ விபத்துகள் ஏற்பட்டதோடு சில குறும்பு செயல்கள் மற்றும் சொத்து செய்த சம்பவங்களும் பதிவாகின கண்டோன் முழுவதும் காவல்துறையின் அதிக அளவிலான முன்னிலை காரணமாக உருவாகிக் கொண்டிருந்த பல மோதல்கள் ஆரம்ப கட்டத்திலேயே தடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர் சுவிஸ் தமிழர் சமூகத்தின் முக்கியமான பண்பாட்டு நிகழ்வுகளில் ஒன்றான புத்தாண்டும் புது நிமிர்வும் இருபத்தைந்தாவது தடவையாக ஜனவரி முதலாம் தேதி வியாழக்கிழமை சுவிட்சர்லாந்தில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆண்டின் விழாவாக கோலாகலமாக இடம்பெற்றது பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த விழா ஆரம்பத்திலேயே அரங்கம் நிறைந்திருந்த காட்சிகளை காண முடிந்தது விழாவின் ஆரம்ப நிகழ்வாக சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு பின்னர் விழா ஏற்பாட்டாளர்கள் மற்றும் அனுசரணையாளர்களால் மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு இடம்பெற்றது அதைத் தொடர்ந்து இதுவரை காலமும் தாயகத்தில் யுத்தத்தாலும் இயற்கை அனர்த்தங்களினாலும் உயிர் நீத்த மக்களுக்கும் மா வீரர்களுக்கும் செலுத்தப்பட்டது இதன்போது அரங்கின் நிரம்பியிருந்த அத்தனை உறவுகள் தமது ஆக வணக்கத்தை மேற்கொண்டனர் இதைத் தொடர்ந்து வீணை இசையோடு ரசிகர்களை ஆட்கொண்ட அரங்கத்தின் ஆரம்ப நிகழ்வு தொடர்ந்து பல்வேறு தாயக பாடல் தென்னிந்திய பாடல் நடனம் மற்றும் இளம் கலைஞர்களின் அரங்கு மதுரம் நடனம் அது மாத்திரமன்றி பரதநாட்டியம் உட்பட கலாசார நிகழ்ச்சிகள் இடம்பெற்று சுவிட்சர்லாந்து தமிழர் பாரம்பரியமும் ஒற்றுமையும் இன்னும் செழிப்போடு இருக்கிறது என்பதை பறைசாற்றி சென்றிருந்தனர் விழாவின் ஆரம்பம் தொடக்கம் அரங்கம் நிறைந்திருந்தாலும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே சென்றமையால் ஏற்பாட்டுக் குழுவினர் அரங்கின் இருமரங்கிலும் அதேபோன்று மேலதி ஆசனங்களை ஒழுங்கு செய்து ரசிகர்களை அன்போடு வரவேற்றனர் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து முன்னூறு தொடக்கம் இரண்டாயிரத்து நானூறு வரையான பார்வையாளர்களோடு நிறைந்திருந்த அரங்கத்தை தமது செந்தமிழால் பிடித்து தடம் பதித்து சென்றார்கள் இருபெரும் ஆண் பெண் மேடை அறிவிப்பாளர்கள் அது மாத்திரமன்றி புலத்தில் பிறந்து வளரும் இளம் கலைஞர்களை மெய்சிலிருக்கும் நடனங்களும் உணர்வெளிச்சியான தாயக பாடல்களும் ரசிகர்களை மெய்மறக்க வைத்திருந்தது காலத்தின் தேவை என கருதி முதல்ல இதை நிப்பாட்டுங்கோ என தலைப்பட்டு அரங்கேற்றப்பட்ட நகைச்சுவையுடன் கூடிய நாடகம் ரசிகர்கள் மனதில் மகிழ்ச்சியையும் ஆழமான செய்தியையும் சொல்லிச் சென்றது அதேபோல் அனுசரணையாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கான கௌரவிப்புகளோடும் சாரங்கி இசையில் அதிரடி நேரடி இசையோடும் அரங்கம் முழு நிறைவை கண்டிருந்தது மொத்தத்தில் சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் ஐந்தாவது தடவையாக சுவிஸ் தமிழர் வழங்கிய புத்தாண்டும் புது நிமிர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு நிகழ்வு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரது இதயங்களிலும் ஆழமான நினைவுகளையும் பதித்து சென்றிருக்கிறது என்பதில் ஐயமில்லை சுவிட்சர்லாந்தின் பிரான்பெல்டு மாவட்ட நீதிமன்றில் விசாரணை இடம்பெற்ற இந்த வழக்கில் உயர்தர உணவகத்தில் சுவிஸ் செஃப்ஃபாக பணியாற்றிய முப்பத்தி எட்டு வயதுடைய ஒருவருக்கு ஒரு பதினான்கு வயது சிறுமியுடன் பாலியல் செயலில் ஈடுபட்டதற்கென தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அந்த சிறுமி அவரது சமையல் அறையில் பயிற்சி வேலை செய்து வந்த வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சென்ட் கேலர் டேக் தெரிவித்துள்ளது நீதிமன்றில் பாதிக்கப்பட்ட பெண் கூறுகையில் அந்த பயிற்சி வேலை தன் கனவு வேலை என்றும் அதற்கான ஒப்புதல் கிடைத்ததை கொண்டாட காஃபி குடிக்கலாம் என குற்றம் சாட்டப்பட்ட நபர் அழைத்ததாகவும் தெரிவித்தார் வேலை தொடர்பான விடயங்கள் பேசப்படும் என நம்பி அவர் சென்ற நிலையில் அந்த சந்திப்பு அசௌகரியமாக மாறியதாக கூறினார் அவர் கையை பிடித்ததாகவும் பின்னர் காரில் வீட்டுக்கு அழைத்து செல்லும் போது தனிமையான இடத்தில் பாலியல் ரீதியான தொடுதல்களில் ஈடுபட்டதாகவும் அவர் சாட்சியமளித்தார் இந்த சம்பவத்தை ஒரு வாரம் கழித்தே குடும்பத்தினரிடம் தெரிவிக்க முடிந்ததாகவும் கூறினார் அரசு வழக்கறிஞர் குழந்தையுடன் பலமுறை பாலியல் செயல் மற்றும் பாலியல் கட்டாயமாகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் பதினெட்டு மாதங்கள் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை மற்றும் பத்தாண்டுகள் நாடு கடத்தல் கோரினார் குற்றம் சாட்டப்பட்ட நபர் இலங்கை குடிமகனாவார் மறுத்தார் இறுதியில் நீதிமன்றம் அவரை குழந்தையுடன் பாலியல் ஈடுபட்டது என்ற குற்றத்திற்காக மாத்திரமே தண்டிக்கப்படுவார் என அறிவித்து மாதங்கள் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனையும் சிறார்களோடு பணியாற்ற வாழ்நாள் தடை உத்தரவையும் விதித்தது பாலியல் கட்டாயம் மற்றும் நாடு கடத்தல் குறித்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட இளம்பன் தற்போது வேறு ஒரு உணவகத்தில் தனது பயிற்சியை வெற்றிகரமாக வாழ்க்கையை மீண்டும் முன்னே கொண்டு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு இரவு சுவிட்சர்லாந்தின் பகுதியில் ஒப்பீட்டளவில் அமைதியாக கடந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது பெரும் குற்ற சம்பவங்கள் எதுவும் பதிவாகாத போதிலும் ஆண்டு மாற்ற இரவில் காவல்துறைக்கு கணிசமான பணிச்சுமை ஏற்பட்டது இந்த இரவில் இருவர் கைது செய்யப்பட்டதோடு ஒரு காவல் பணியாளர் லேசான காயமடைந்தார் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது அமைதியின்மை தொடர்பான சில புகார்கள் மற்றும் சிறிய தகராறுகள் காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டன குறிப்பாக இளைஞர்கள் சிலர் குடியிருப்புகளுக்கு அருகில் பட்டாசுகளை வடிக்க செய்ததால் பல இடங்களில் காவல்துறை தலையீடு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இரண்டு சம்பவங்களில் பட்டாசுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர் முழுவதும் பல இடங்களில் அஞ்சல் பெட்டிகள் பட்டாசுகளால் சேதமடைந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது குப்பை தொட்டியில் எரிந்து கொண்டிருந்த பட்டாசு மீதங்களை அணைக்க தீயணைப்பு படையினர் அழைக்கப்பட்டனர் ஒரு காவல் நடவடிக்கையின் போது அதிக மது போதையில் ஆக்கிரமணமாக நடந்து கொண்ட அறுபத்தி ஏழு வயதுடைய நபரால் ஒரு காவலர் லேசான காயமடைந்தார் அந்த மேலதிக அதிகாரபூர்வ நடவடிக்கைகளுக்கெ கைது செய்யப்பட்டார் சம்பவம் தொடர்பாகவும் விசாரணையை மேற்கொண்டு வருகிறது காவல்துறையின் முனைப்பான கண்காணிப்பு மற்றும் தலையீடுகள் காரணமாக புத்தாண்டு இரவு கடுமையான சம்பவங்கள் இன்றி முடிவடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் நாளுக்குரிய செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன மீண்டும் சந்திக்கலாம் வணக்கம்